அருட்பெரும் ஜோதி. கடனுக்கு மாசம் மாசம் வட்டி கட்டிட்டு இருக்கீங்களா? என்ன பண்ணினாலும் வட்டி கட்டுறதை நிறுத்த முடியலையா? ஏதாவது செஞ்சு இந்த வட்டி பிரச்சனையிலிருந்து கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறீங்களா? ஆம் என்றால் ஏப்ரல் மாதத்துல வரக்கூடிய ரெண்டு நாள்ல நீங்க வட்டியை திருப்பி கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக வட்டி பிரச்சனை உங்களுக்கு தீரும். மீண்டும் கடன்ல போய் மாட்டிக்க மாட்டீங்க. ஆமாங்க, நம்ம சித்தர்கள் சூட்சமமான ஜோதிட ரீதியாக பஞ்சாங்கத்துல கொடுத்துருக்கக்கூடிய சீக்கிரட் டேஸ் இருக்கு. இது ஒவ்வொரு மாதமும் வரும். அந்த நாள்ல நம்ம நோட் பண்ணி வச்சுட்டு அந்த நாள்ல ஏதோ ஒரு நேரத்துல நம்ம வட்டியை மீண்டும் ஒரு முறை ஒரு சிறு தொகையை கொடுத்தோம் அப்படின்னா மிக விரைவில் நமக்கு வட்டி கட்டுற பிரச்சனை சரியாகும். நான் தொடர்ந்து மைத்ரு முகூர்த்தம்னு ஒரு விஷயம் பதிவு பண்ணிட்டு வரேன். நீங்க எல்லாருமே பத்து வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மைத்ரு முகூர்த்தம் என்ன அப்படின்னா, அதை அசல்ல ஒரு பங்கை அந்த நேரத்துல திருப்பி கொடுக்கறது. மைத்ரு அப்படின்னா கடன் வாங்கினவரும் கடன் கொடுத்தவரும் நண்பராய் மாற்றக்கூடிய ஒரு நேரம். இப்ப நான் சொல்லக்கூடியது சூட்சமமான தரித்திரத்தை போக்கும், எதிர்மறையை போக்கும், கரிநாள் வட்டி தீர்க்கும் பிரச்சனை. ஸோ இது ஏப்ரல் மாதத்துல ரெண்டு நாள் வருது. அந்த நாள்ல நீங்க வட்டி ஆல்ரெடி மொ முதல்லயே அனுப்பியிருப்பீங்க. பட் இருந்தாலும் அந்த நாள்ல மறுபடியும் ஒரு ஐநூறோ ஆயிரமோ திருப்பி வட்டிக்கா வாங்குறவங்ககிட்ட கொடுங்க, அல்லது அக்கௌண்ட்ல போட்டு அது வட்டிக்கு போகுது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. சீக்கிரமா அந்த வட்டி பிரச்சனை கடன் பிரச்சனை தீரும். ஸோ ரெண்டு நாட்கள். முதல் நாள் வந்து ஏப்ரல் ஒன்னாம் தேதியே வருது. ஸோ ஏப்ரல் ஒன்னாம் தேதி கரிநாள். அன்றைய நாள்ல நீங்க காலை ஆறு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ள எங்கெங்க கொடுக்கணுமோ அங்கே கொடுங்க. அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்றனாலும் பண்ணிடலாம். அல்லது வட்டிக்கு அந்த நேரத்தில் ஒரு கவரில் ஒரு தனியாக பணத்தை எடுத்து வச்சுட்டு அடுத்த மாதம் வட்டி கொடுக்கும்போது அந்த பணத்தை நீங்கள் கொடுத்துடலாம். ஸோ அப்படி கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த பணத்தாளை எடுத்து நான்கு புறமும் புனுகு தடவி பணத்தாளோட சென்டரில் உங்கள் பேரோட முதல் எழுத்து, உங்கள் பேர் வந்து சுதாகர் அப்படின்னு இருந்துச்சுன்னா எஸ் அப்படின்னு எழுதணும். புனுகுல எழுதணும், பேனால எழுதக்கூடாது. புனுகுல எழுதி அந்த பணத்தால கையில் வச்சுட்டு மனமாற முதல்ல நீங்கள் உங்களோட குலதெய்வத்தை, அதற்கப்புறம் குருவை, அப்புறம் குபேரரை வேண்டி இந்த வட்டி பணத்தை நான் இன்று எடுத்து வைக்கிறேன், மிக விரைவில் என் வாழ்க்கையில் இந்த வட்டி கொடுக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் சரியாயிரணும், நான் செய்யக்கூடிய வேலையின் மூலமா தொழிலின் மூலமா எனக்கு அபரீதமாக பணம் வரணும்னு வேண்டிட்டு அந்த பணத்தால் வாங்கினவற்றை திருப்பி கொடுங்க. அல்லது ஒரு கவரில் போட்டு அடுத்த மாதம் வட்டி கொடுக்கும் போது அதை திருப்பி கொடுத்துடுங்க.
ஒரு பணத்தால் வச்சு பண்ணால் போதும். மற்றவங்களுக்கெல்லாம் அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் கூகுள் பே பண்ணுறனாலும் பண்ணிவிடலாம். பண்ணுங்கள், நல்லது நடக்கும். இது முதல் நாள். ரெண்டாவது சரியாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வருகிறது. ஏப்ரல் பத்தொன்பதும் சரியாக காலை ஆறு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ள ஒரு பணத்தாளை எடுத்து நான்கு புறமும் புனுகு தடவி பணத்தாளோட சென்டர்ல உங்க பேரோட முதல் எழுத்த புனுகுல எழுதி அதை கையில வச்சு மனமாற குலதெய்வத்தை, குருவை, குபேரரை வேண்டி இந்த வட்டி பிரச்சனையிலிருந்து மீண்டு வர வேண்டும். மிக விரைவில் என் வாழ்வில் எதிர்பாராத பணவரவும் என் உழைப்பின் மூலமாகவும் வேலையின் மூலமாக செல்வ செழிப்பும் பெருகி என் வட்டி இல்லா கடன் இல்லா வாழ்வு வாழுவேன் என்று பிரார்த்தித்து ஒன்று வட்டியை கொடுத்துருங்க, இல்லைன்னா கவரில் போட்டு அடுத்த மாதம் மொத்தமாக எடுத்து கொடுத்துருங்க. இந்த விஷயத்தை ஐந்து மாதங்கள் யார் செயல்படுத்துகிறாங்களோ அஞ்சு மாசத்துக்குள்ள கண்டிப்பாக நீங்க வட்டி கட்டி இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும், சரியாகும், சரியாகும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மைத்திர முகூர்த்தம் எப்படி பலாயிரம் நபர்களுக்கு வெற்றி கொடுத்துச்சோ கரிநாளும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த கரிநாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளில் அசல் பங்கை கொடுக்கக்கூடாது, வட்டி பங்கை தான் கொடுக்கணும். புரிந்து கொள்ளுங்கள், செயல்படுத்துங்கள். வட்டி இல்லா, கடன் இல்லா, துன்பமில்லா, நோயில்லா, எதிர்மறையில்லா வாழ்வு உங்களுக்கு அமையும். இதை நீங்கள் செய்தால் செய்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். நல்லது நடக்கட்டும், வாழ்க. ஸோ நான் ஒவ்வொரு தனி ஒரு மனிதனுமே நேர்மறையாற்றலோட, மன நிம்மதியோட, ஆனந்தத்தோட, செல்வ செழிப்போட வாழ்வதற்கு பல பயிற்சி வகுப்புகளையும் தனிநபர் ஆலோசனைகளையும் வழங்கி வருகின்றார். இதில் ஏதோ ஒரு நிகழ்வில் வந்து நீங்கள் கலந்துக்கங்க. மிக முக்கியமாக ஏப்ரல் ஏழாம் தேதி வியாபாரத்தில் கோடி கோடியா செல்வம் குவிக்க, வியாபார தடையை சரி செய்ய, வியாபாரத்தில் அதிகபட்சமான வாடிக்கையாளரை கொண்டு வர, வியாபாரத்தில் தொடர்ந்து பணவரவை கொண்டு வர, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கடனை தீர்க்க ஒரு வியாபாரி எவ்வாறு காலையிலிருந்து இரவு வரைக்கும் சிந்திக்கணும், பேசணும், திட்டம் தீட்டணும், தொடர்ந்து வியாபாரத்தை பெருக்கணும் அப்படிங்கிறத நான் நேரடி பயிற்சி வகுப்பாக ஏப்ரல் ஏழு சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த பயிற்சியில நீங்க கலந்து கொள்வதன் மூலமாக உங்கள் வாழ்வில் மிக விரைவில் பணத்தை சம்பாதிக்க முடியும். வெறும் பரிகாரமும் பூஜையும் செஞ்சுட்டு இருந்தா மட்டும் பத்தாது, இது போல பயிற்சியில் நீங்க கலந்துக்கணும். அவ்வாறு கலந்து கொள்ளும் போது உங்களுக்கு முழு நம்பிக்கை கிடைக்கும். அந்த நம்பிக்கையின் மூலமாக உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடனை காணாமல் போக வைக்க முடியும். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கடன் காணாமல் போக கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். வரக்கூடிய பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். அபரீதமான வெற்றியை ஆனந்தமாக பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.